சிவசாஸ்திரிங்கிற பாடகர் சங்கீதத்துல கரை கண்டவர். மிகப்பெரிய மேதையான அவரை ஸ்வர பிரம்மான்னு எல்லோரும் மிகுந்த மரியாதையோட அழைச்சி வந்தாங்க. அவர்கிட்ட சங்கீதம் கற்றுக்கொள்ள பல பேர் போட்டி போட்டாங்க. ஆனா சாஸ்திரி அவ்வளவு எளிதா யாரையும் தன்னுடைய சீடனா ஆக்கிக்கொள்ள மாட்டாரு. தன்கிட்ட சீடனா சேர விரும்புறவங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி தினத்தன்னைக்கு ஒரு பரீட்சை வைப்பாரு. அதுல ஒரே ஒருத்தனை மட்டும் தன்னுடைய சீடனா தேர்வு செய்வாரு. ஒரு விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று முகுந்தன் கோவிந்தன்னு ரெண்டு பேரை சிவசாஸ்திரி தேர்வு செஞ்சாரு. இருவருக்குமே சங்கீத ஞானம், குரல் வளம் இரண்டும் சரிசமமா இருந்ததால உடனடியா ஒருவனை தேர்வு செய்ய சாஸ்திரியால முடியல. அதனால அவர் இருவரிடமும் இரண்டு நாட்கள் கழித்து வாருங்கள்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. இறுதி போட்டியில நல்லா பாடுறதுக்காக கோவிந்தன் அரும் பாடுபட்டு தினமும் மணிக்கணக்குல சாதகம் செஞ்சான். ஆனா முகுந்தனும் சாஸ்திரியுடைய மனைவியை சந்திச்சு, தாயே, சங்கீதம் கற்பதோடு மட்டும் இல்லாம பார்வதி பரமேஸ்வரன் போல இருக்கிற உங்க ரெண்டு பேருக்கும் பணிவிடை செய்ய ஆசைப்படுற, அதனால போட்டியில நான் வெற்றி பெற உங்களுக்கு தெரிந்த யோசனை ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்டான். சாஸ்திரியோட மனைவி அவ மேல இரக்கம் கொண்டு, சங்கீதத்துக்கு இனிமையான குரல் வளம் வேண்டும்ங்கிறது உனக்கு நல்லா தெரியும். இந்த ஊர்ல சகாதேவன்கிற மருத்துவர் இருக்காரு, அவர்கிட்ட குரலை இனிமையாக்குறதுக்கான மருந்து இருக்குன்னு சொன்னான். முகுந்தன் உடனே மருத்துவரை நாடி போய் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சான். சகாதேவன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, என்கிட்ட அந்த மருந்து இருக்கு, அதை அருந்தி பாடுவதற்கேற்ப குரலை இனிமையா மாத்திக்கலாம், ஆனா அளவுக்கு அதிகமா அருந்துனா குரல் கெட்டு விடும்னு முகுந்தனை எச்சரித்தவாறு சொன்னான். குரலை இனிமையாக்குறது மிக எளிதான வேலை போல இருக்கே, சரி இந்த மருந்துடைய விலை என்னன்னு சொல்லுங்கன்னு முகுந்தன் கேட்டான். அதுக்கு சகாதேவன் சிரித்தவாறே, என்கிட்ட பல பேர் இந்த மருந்தை வாங்கி அருந்தி தங்களுடைய குரலை கெடுத்திருக்காங்க, நீ உன்னுடைய குரலை சாதகம் செஞ்சு இனிமையாக்குனா நல்லதுன்னு சொன்னான். ஆனா முகுந்தனோ அவனுடைய அறிவுரையை கேட்காம கேட்ட பணத்தை கொடுத்துட்டு மருந்தை வாங்கிட்டு போனான். அவன் சிறிதளவு மருந்து அருந்தியதும் முன்பை விட அவனுடைய குரல் இனிமையாகிடுச்சு. இதனால மகிழ்ந்து போய் மேலும் சிறிது மருந்து அருந்தியதால அவனுடைய குரல் கெட்டு போச்சு. போட்டியும் ஆரம்பமாச்சு. முதல்ல சாஸ்திரிக்கு முன்னாடி கோவிந்தன் பாடினான். அதுக்கப்புறமா முகுந்தன் பாடத் தொடங்கினான். முகுந்தனுடைய இனிமையான குரல்ல சாஸ்திரியே மயங்கி போய் பாராட்டினாரு. உற்சாகம் அடைந்த முகுந்தன் ஆலாபனையை தொடர்ந்து சரணத்தை பாடுனா. அப்ப அவன்கிட்ட இருந்து அபஸ்வரம் வெளிவர ஆரம்பிச்சுது. சிவசாஸ்திரி உடனே அவன் பாடுறதை நிறுத்த சொன்னாரு. உன்னுடைய குரலை இனிமையாக்குறதுக்கு நீ சகாதேவன் கிட்ட இருந்து மருந்தை வாங்கி அருந்தி இருக்க, உன்னுடைய பாடல் கேட்கும்படியா இல்ல, நீ சங்கீதத்தை மறந்துட்டு வீட்டுக்கு திரும்பி போய்விடுன்னு சொன்னாரு. குருவே, என்ன மன்னிச்சிடுங்க, சங்கீத வித்வானாக வேறு ஏதாவது வழியை நீங்களே சொல்லுங்கன்னு சிவசாஸ்திரியுடைய கால்கள்ல முகுந்தன் விழுந்தான். சிவசாஸ்திரி அதுக்கு, தொடர்ந்து பாடிக்கொண்டே இருந்தா குரல் இனிமையாகிவிடும்னு சொல்லுவாங்க, நீயும் அப்படி செய், இதனால உனக்கு பலன் கிடைத்தாலும் கிடைக்கலாம்னு சொல்லி அவனை அனுப்பி வச்சாரு.
முகுந்தன் ஏமாற்றத்தோட கிராமத்துக்கு திரும்பினான். அங்க வந்ததும் தினமும் உச்சஸ்துதியில பாடி சாதகம் செஞ்சு வரலானா. கிராமத்தினர் அவனுடைய குரலை கேட்க முடியாம எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதனால அவன் ஒரு காட்டுக்கு போயிட்டான். அங்க ஒரு மரத்தடியில அமர்ந்து சாதகம் செய்ய தொடங்கிட்டான். கொஞ்ச நேரத்துல அவனுடைய குரலை அவனாலேயே கேட்க முடியல. அதனால பாடுறதை நிறுத்திட்டு பெருமூச்சு ஒன்ன விட்டான். அடுத்த நிமிடமே, பாடுவதை ஏன் நிறுத்தி விட்டாய், மேலே பாடுன்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த குரலை கேட்டதும் முகுந்தன் ரொம்ப ஆச்சரியமா, யார் பேசுனது, எனக்கு முன்னாடி வாங்கன்னு சொன்னான். அப்ப அந்த மரத்திலிருந்து ஒரு பிசாசு கீழே குதிச்சு அவனுக்கு முன்னாடி வந்து நின்னுச்சு. அதை பார்த்ததும் முகுந்தன் பயத்துல நடுங்க ஆரம்பிச்சான். இதை பார்த்த பிசாசு, பயப்படாதே, இந்த மரத்துல என் கூட இன்னும் மூணு குட்டி பிசாசுகள் இருக்கு. அவங்கள நான் தான் பெரியவ, எங்க கிட்ட அற்புத சக்தி இருக்கு. நீ தொடர்ந்து பாடுனா நாங்க உன்னுடைய பாடலை தொடர்ந்து கேட்போம்னு சொல்லுச்சு. முகுந்தன் தைரியத்தோட, உங்களுக்கு பாட்டுனா என்னன்னு தெரியுமான்னு கேட்டான். பெரிய பிசாசு அதுக்கு, ஒரு காலத்துல நாங்க மனித உருவுல நகரத்தை சுற்றி வருவோம். சங்கீத சபாவுல அபஸ்வரத்தை கேட்பது எங்களை பொறுத்தவரை சாதாரண விஷயம். உன்னுடைய பாட்டை கேட்பது எங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறதுன்னு சொல்லுச்சு. அப்பத்திலிருந்து முகுந்தன் அந்த நான்கு பிசாசுகளுக்கு மத்தியில சாதகம் செய்து வரலானா. அவனுடைய குரல் இருந்து வெளிவர அபஸ்வரம் பிசாசுகளுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. மனிதர்களுக்கு மத்தியில போய் சிவசாஸ்திரியை எதிர்த்து தன்னுடைய சங்கீதத்தை பிரச்சாரம் செய்வேன்னு முகுந்தன் முடிவெடுத்தான். பிசாசுகளும் அதுக்கு சம்மதிச்சிருச்சு. கிளம்புறதுக்கு முன்னாடி முகுந்தன் பிசாசுகள் கிட்ட, மனிதர்களுடைய எண்ணங்கள்ல மாற்றம் ஏற்பட வைக்கிறதுக்கு வலுக்கட்டாயமா நம்முடைய சங்கீதத்தை அவங்க கிட்ட பாடி காட்டணும், அற்புதங்களை காண்பிக்கணும், இதுக்கு ஒரு பெரிய தொகை தேவைப்படும்னு சொன்னான். பெரிய பிசாசு அதுக்கு, பணத்தை பத்தி கவலைப்படாத, அதே மாதிரி எந்த விதமான அற்புத பொருட்கள் உனக்கு வேணுங்கிறதையும் சொல்லு, நாங்க கொடுக்கறோம்னு சொல்லுச்சு. பிசாசுகள் சொன்னதை கேட்டதும் முகுந்தன் மிகவும் மகிழ்ந்து போனான். பிசாசுகளையும் மனித உருவத்துல தன்னோட அழைச்சிட்டு பக்கத்துல இருந்த நகரத்துக்கு போனான். அங்கிருந்த பாஸ்கரன்கிற பிரமுகரை சந்திச்சு, பிரம்மா படைத்தவற்றில எதுவுமே மோசமானவை கிடையாது, இசையும் அப்படித்தான். ஸ்வரத்தோட பாடுறது ஒரு அழகுனா அபஸ்வரமா பாடுறதும் ஒரு அழகுதான். அபஸ்வர சங்கீதத்துல நான் ஒரு மேதை. சிவசாஸ்திரி ஸ்வர பிரம்மானா நான் அபஸ்வர பிரம்மா. ஆனா மக்களை என்னுடைய புது முயற்சியில கவரும்படி செய்ய நீங்க பெரிய அளவுல விளம்பரம் செய்யணும்னு சொல்லி பிசாசுகளுடைய உதவியோட ஏராளமா பணம் தந்தா. அதை பெற்றுக்கொண்ட பிரமுகரான பாஸ்கரன் செய்த விளம்பரத்தால பொதுமக்கள் முகுந்தனுடைய அபஸ்வர இசை நிகழ்ச்சிக்கு திரளா கூடுனாங்க. முகுந்தன் பாடுறப்ப பிசாசுகள் அரங்கத்துல ஏராளமான மாயாஜால தோற்றங்களை உருவாக்குச்சு. இந்த புது முயற்சி மக்களை கவர்ந்துச்சு. சில ஆண்டுகள்ல முகுந்தனுடைய அபஸ்வர இசை மிக பிரபலமாகி நாட்டுடைய மன்னன் அவனுடைய சங்கீதத்தால ஈர்க்கப்பட்டு அவனுக்கு அபஸ்வர பிரம்மாங்கிற பட்டத்தை கொடுத்து கௌரவித்தாரு. ஒரு நாள் சிவசாஸ்திரியுடைய சீடனா இருந்த கோவிந்தன் முகுந்தனை சந்தித்து, முகுந்தா, குரு உனக்கு சங்கீதம் கற்றுக் கொடுக்க சம்மதம் தெரிவித்துள்ளார்னு சொன்னான். ஆஹா, இத்தனை நாட்கள் கழிச்சு குருவுக்கு என்ன சீடனா ஏத்துக்க மனம் வந்ததே என்னுடைய பாக்கியம்னு சொல்லி கோவிந்தனோட முகுந்தன் கிளம்ப தயாராகிட்டா. பிசாசுகள் எவ்வளவு எடுத்து கூறியோ முகுந்தன் முறையாக சங்கீதம் பயில தன்னுடைய குருவை நோக்கி கிளம்பிட்டா.
வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, முகுந்தனுடைய போக்கு அதிசயமாக இருக்கே. தன்னுடைய அபஸ்வரமான சங்கீதத்தை கொண்டு பெயரும் பொருளும் சம்பாதிச்சதுக்கு அப்புறமா ஏன் அதையெல்லாம் விட்டுட்டு குரு கிட்ட செல்ல தீர்மானிச்சா? சிவசாஸ்திரி ஒரு காலத்துல முகுந்தனை சீடனா ஏத்துக்க மறுத்தவர், அதுக்கப்புறமா அவனை ஆள் விட்டு அழைப்பானே. முகுந்தன் அடைந்த புகழை பார்த்து பொறுக்காம அவருக்கு ஏற்பட்ட பொறாமைதான் இதுக்கு காரணமா? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான விடைகள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, சங்கீதம் கற்பதுல ரொம்பவும் ஆர்வமா இருந்த முகுந்தன் முதல் முயற்சியில தோத்துட்டான். ஆனா பிசாசுகளுடைய வலையில விழுந்து அபஸ்வர பிரம்மாவா ஆகிட்டான். இது போன்ற மனிதனுக்கு நல்ல சங்கீதம் கற்பதற்கான வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நழுவ விட மாட்டா. இந்த காரணத்தாலதான் அவன் சிவசாஸ்திரி கிட்ட போனான். பிசாசுகள் அவனை எச்சரித்தும் அவன் அதை பொருட்படுத்தல. ஏன்னா இனி அவனுடைய அபஸ்வரம் வெளியாகி நல்ல ஸ்வரம் வந்துவிடும்னு அவனுக்கு தெரியும். அதே மாதிரி சிவசாஸ்திரி முகுந்தனை அழைத்தது அவன் தன்னுடைய அபஸ்வரத்தை கொண்டு சாஸ்திரிய சங்கீதத்தை கெடுத்து கொண்டிருக்கிறான் என்பதாலதான். பொறாமையாலதான் சிவசாஸ்திரி இதை செஞ்சாருங்கிறது மிகவும் தவறான விஷயம்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.